இப்போ குஃபுர் ஷிர்க்கு நம்ம பார்த்தோம்ல, இந்த குஃபுர் ஷிர்க்கு மற்ற பாவங்களை அணுகக்கூடிய விஷயத்துல மக்கள் எப்படி ஒரு நிலை இருக்காங்க. என்ன பண்ணுவாங்க, குஃபுர் ஷிர்க்கு மட்டுமல்ல, எந்த பாவத்தை ஒருத்தன் செஞ்சாலும் அவன் காஃபிர் ஆயிட்டான், முஷ்ரிக் ஆயிட்டான்ற மாதிரி பார்க்குற ஒரு டீம். இவங்க தான் ஹவாரிஜ். இது ரொம்ப எக்ஸ்ட்ரீமான குரூப். இன்னொரு குரூப் பாருங்க, இதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஒரு குரூப். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, imaan னா என்ன தெரியுமா, நாவினால சொல்றது, உள்ளத்தால உண்மைப்படுத்துறது, அவ்வளவுதான். அமல்கள்லாம் imaan ல வராது. ஒருத்தர் கலிமா சொல்லிட்டாரா முஸ்லீம், அவ்வளவுதான். அவர் என்ன பாவத்தை செஞ்சாலும் சரி, என்ன காரியங்கள்ல ஈடுபட்டாலும் சரி, அவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. எப்படி? இப்போ ஃபிரௌன் இருந்தான், அவன் குஃப்ர் செஞ்சவன். ஃபிரௌன் ஏதாவது நல்ல காரியம் பண்ணா அவனுக்கு ஏதாவது நன்மை கிடைக்க போதா? கிடைக்காது. அது மாதிரிதான் ஒருத்தர் முஸ்லீம் ஆயிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு என்ன பாவம் பண்ணாலும் அந்த imaan உக்கு பாதிப்பு வராது. எப்படி குஃபரை சுமந்துக்கிட்டு நன்மை செஞ்சா எந்த ஒரு பயனும் இல்லையோ, அது மாதிரி imaan இருந்துக்கிட்டு எந்த பாவத்தை செஞ்சாலும் imaan உக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதுன்னு சொன்னாங்க. இப்படியா இது ஒரு கூட்டம். இவங்க எல்லாம் ஏதோ ரஷ்யால ஏதோ ஏதோ கண்டத்துல இருப்பாங்கல்ல, எல்லாம் நம்மோடு தான் இருக்கிறாங்க. யார் இவங்க? இவங்களை தான் முர்ஜியாக்கள்னு சொல்லுவாங்க. முர்ஜியாக்கள் இஸ்லாமிய மார்க்கத்துல ஆரம்பத்துல தோன்றிய இந்த ஷியாக்கள், ஹவார்ஜிகள், இவங்களோடு தோன்றிய ஒரு கூட்டம் தான் யாரு? முர்ஜியாக்கள். யார் இவங்க கொள்கை? கலிமா சொல்லிட்டியா நீ தொழுவு, தொழுவாம போ. கலிமா சொல்லிட்டியா நீ எப்படின்னா இருந்துக்க, நீ சொர்க்கவாசிப்பா, நீ முஸ்லீம்பா, அவ்வளவுதான். என்ன பாவம், imaan குறையும், இதெல்லாம் ஒன்றும் கிடையாது அவங்கள்ட்ட. அவங்கள்ட்ட பொறுத்த வரைக்கும் imaan நாவல சொல்லிட்டார்ல, உள்ளத்துல உண்மைப்படுத்திட்டார்ல, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அமல்கள்லாம் imaan ல வராதுன்னு ஒரு கூட்டம். இப்படி ஒரு கூட்டம் வழிகட்டு போச்சு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எந்த பாவத்தை செஞ்சாலும் என்ன வார்த்தையை சொன்னாலும் imaan உக்கு பாதிப்பு இல்லை, imaan உக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இப்படியே ஒரு பக்கம் மக்களை வழிகெடுத்துட்டு போனாங்க. ஒரு கூட்டம் என்னன்னா எந்த பாவத்தை செஞ்சாலும் காஃபிர்னு தூக்கி போட்டாங்க. இன்னொரு குரூப் என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு ஆப்போசிட்டா முர்ஜியாக்கள், என்ன பாவத்தினா செய், ஒன்று imaan உக்கு எந்த பாதிப்பும் வராது. அதனாலதான் நம்ம ஊர் எல்லா ஊர்லயும் பார்த்தீங்கன்னா பள்ளி நிர்வாகியா இருப்பா, அவன் தொழுவே மாட்டான். பல பள்ளிகள், ஒரு சில பள்ளிகளை தொழுவாங்க, பெரும்பான்மையான பள்ளிகள் எப்படி இருக்கும், பள்ளியில தொழக்கூடிய அந்த நிர்வாகிகளுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனா என்ன, அவங்களாம் இஸ்லாத்துடைய பாதுகாவலர்கள். ஏன் அப்படித்தான் விளங்கிட்டானுங்க மக்கள். முர்ஜியாவுடைய கொள்கை, நீ என்னன்னா பண்ணு, முஸ்லீமா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, நீ ஷிர்கனா பண்ணு, குஃபரனா பண்ணு, இப்போ இந்த பாவத்தினா பண்ணு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்படி ஒரு கூட்டம் வழிகட்டு போச்சு. இது ரெண்டுத்துக்கு நடுவுல அஹ்லு சுன்னத்து வ ஜமாத். அஹ்லு சுன்னத்து வ ஜமாத்னா யாரு? இந்த பள்ளிகள்லாம் பீரோல பெருசா எழுதி வச்சிருப்பாங்க சுன்னத் ஜமாத் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க இல்லை, உண்மையான அஹ்லு சுன்னத் ஜமாத்னா யாரு? சஹாபாக்கள், தாபியங்கள், அத்பாவு தாபியங்கள். இவங்க வழியில வந்து குர்ஆன் Sunnah வை காலம் காலமா விளங்கிட்டு வர்றாங்க பாருங்க.
சுய கருத்து, சொந்த கருத்து, இந்த கருத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் தராம முன் சென்ற அந்த சஹாபாக்கள் எப்படி ரசூலாட்ட மார்க்கத்தை எடுத்தவங்க, எப்படி புரிஞ்சுக்கிட்டவங்க, அவங்கள்ட்ட இருந்து தாபிங்கள் எப்படி விளங்குனாங்க, அவங்களுக்கு அப்புறம் இந்த அத்பா தாபி எப்படி விளங்குனாங்க, இமாம்கள் எப்படி விளங்குனாங்க, காலங்காலமாக அறிஞர் எப்படி விளங்கி அதை கொண்டு போறாங்க, இதுதான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத். இந்த அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அஹ்லு சுன்னான்னா, சுன்னா என்று சொன்னால் ரசூல்லாவுடைய வழிமுறையை பின்பற்றக்கூடியவங்க. குர்ஆன் சுன்னா ரெண்டுமே அதுல அடங்கிடும். ஜமான்னு சொன்ன சஹாபாக்கள், அதுக்கப்புறம் வந்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை, அந்த மூன்று தலைமுறையும் குறிக்கும். ஆக இப்படி அந்த கூட்டா ஒற்றுமையா இருந்து பின்பற்றினாங்க பாருங்க, அந்த வழியில குர்ஆன் சுன்னாவை பின்பற்றக்கூடியவங்க இவங்க தான் அஹ்லு சுன்னத் வல் ஜமா. இவங்க எப்படி விளங்குனாங்க பாருங்க. எப்படி விளங்குனாங்க? ஒரு பக்கம் ஹவாரிஜுகள் மாதிரி எல்லாத்தையும் காஃபிர்னு சொல்ல, இன்னொரு பக்கம் முர்ஜியாக்கள் மாதிரி பொடுபோக்காவும் இல்லை. ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டா எடுத்து வச்சாங்க. என்ன சொன்னாங்க? ஷிர்குல ரெண்டு வகையான ஷிர்கு இருக்குது. அஷ்ஷிர்குல் அக்பர். அஷ்ஷிர்குல் அக்பர்னா என்ன? பெரிய ஷிர்கு. பெரிய ஷிர்குனா என்ன? பொறுத்தவரை அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள்ல எதையாவது அல்லாஹ் அல்லாதவங்களுக்கு செய்றார். உதாரணத்துக்கு துவா கேட்கறது. துவா யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ்ட்ட கேட்கணும். இப்ப அல்லாஹ் விட்டுவிட்டு ஒருத்தர் என்ன பண்றாரு? அவுலியாக்களே, மகான்களே, நாதாக்களே, சோதாக்களே, எங்களுக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க, குழந்தை இல்லை, அந்த செல்வத்தை தாங்க இந்த செல்வத்தை தாங்கன்னு சொல்லி கேட்டா இப்ப இது என்ன? அல்லாஹ்ட்ட கேட்கறது. அப்போ அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடை ஒருத்தர் போய் அல்லாஹ் அல்லாதவங்களை கொண்டு போறாருன்னா அது என்னவாகும்? பெரிய ஷிர்காகும். அடுத்து சொல்றாங்க, ஷிர்குல ரெண்டாவது ஒரு ஷிர்கு இருக்கு. அது என்ன? அஷ்ஷிர்குல் அஸ்கர். அஷ்ஷிர்குல் அஸ்கர்னு சொன்னா சின்ன ஷிர்கு. சின்ன ஷிர்குனா என்ன? உதாரணத்துக்கு ஒருத்தவர் சத்தியம் பண்றாரு. என்ன சத்தியம் பண்றாரு? அம்மா மீது சத்தியமா, எங்க வாப்பா மீது சத்தியமா, எங்க அம்மா மீது சத்தியமா, எங்க தாத்தா மீது சத்தியமான்னு சத்தியம் பண்றாரு. இப்ப இப்படி சத்தியம் பண்றது என்ன? மன் ஹலஃப பிகைரில்லாஹி ஃபக்கத் அஷ்ரக. ரசூலா சொல்றாங்க, யார் ஒருவர் அல்லாஹ் அல்லாதவங்க மீது சத்தியம் செய்கிறாரோ அவர் இணை வைத்து விட்டார், அவர் கஃபர் அல்லது குஃப்ர் செஞ்சிட்டார். அப்போ சத்தியம் செய்கிற ஒரு இடத்துல யார் மீது சத்தியம் செய்கிறாரோ அவரை வந்து அவர் அல்லாஹ்வுக்குள்ள ஸ்தானத்துல வைக்காம சத்தியம் பண்றதை செஞ்சுட்டார். அந்த ஸ்தானத்துல கொண்டு போல சத்தியம் பண்ணிட்டார். இது என்ன? சின்ன ஷிர்காகும். இதை விளங்குறதுக்கு இன்னொரு உதாரணம் கூட சொல்ற மாதிரி. ஷிர்கு ரெண்டு வகையா இருக்கு. ஒருத்தர் தாயத்தை கட்டியிருக்காரு, கயிறு. தாயத்தை கட்டிட்டு என்ன நம்புறாரு? இந்த கருப்பு கயிறுக்கு எப்படிப்பட்ட மகிமை இருக்கிறது என்று சொன்னால் எந்த ஒரு பலா வந்தாலும் சரி, எந்த ஒரு முசீபத்து வந்தாலும் சரி, இதை தடுத்து விடக்கூடிய ஆற்றல், நேரடியான ஆற்றல் இதுக்கு இருக்குது, இது அபாரமான சக்தி உள்ளது அப்படின்ற மாதிரி ஒருத்தர் முஸ்லீம்னு பேரை வச்சுக்கிட்டு தாயத்தை சுத்திக்கிட்டு அல்லது வீட்டில் படிகளை வச்சுக்கிட்டு அல்லது கழுத்துல ஒன்று தொங்க விட்டுக்கிட்டு நம்பிட்டு இருக்காங்கன்னா இது பெரிய ஷிர்கு. ஒருத்தர் என்ன பண்றாரு?
தாயத்தை போட்டுக்கிட்டு, தாயத்துக்கெல்லாம் ஒன்றும் அபார சக்தியெல்லாம் கிடையாதுங்க, அது தாயத்து கயிறு தான். ஆனால் என்ன, இதை கெட்டினா இது மூலமா அல்லாஹ் சிபாரிசு கொடுப்பான், அல்லாஹ் வந்து உங்களுக்கு ஷிஃபாவை கொடுப்பான், நிவாரணத்தை கொடுப்பான், அல்லாஹ் இது மூலமா உங்களுக்கு வந்து முசீபத்தை நீக்குவான். இது டைரக்டா நீக்காது, அல்லாஹ் நீக்குவான், ஆனா இது ஒரு காரணமா இருக்குது அப்படின்னு நாங்கள் நம்புறோம்னு சொன்னா இது சின்ன ஷிர்கு. அப்போ மார்க்கத்துல பெரிய ஷிர்கு சின்ன ஷிர்குன்னு இருக்கு. ஒருத்தர் பெரிய ஷிர்கு செஞ்சாருன்னா இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவார். சின்ன ஷிர்கு செஞ்சாருன்னா இஸ்லாத்தை விட்டு வெளியே போக மாட்டார், ஆனா அவருடைய imaan ல பாதிப்பு வரும். சின்ன ஷிர்கு தானே, அதனால செஞ்சுக்கலாம் இல்லை. சின்ன ஷிர்கு ஒருத்தர் செஞ்சுக்கிட்டே அதிலேயே போயிட்டே இருந்தாருன்னா ஒரு கட்டத்துல என்ன செய்வான் சைத்தான், பெரிய ஷிர்குல போய் கொண்டு போய் தருவான். உதாரணத்துக்கு பாருங்க, ஒருத்தர் தாயத்தை அணியிறார். அணியும் போது நான் இதன் மீதெல்லாம் நம்பிக்கை இல்லை, அல்லாஹ் மேலதான் நம்பிக்கை வைக்கிறேன், இது அல்லாஹ் காரணமாச்சு இது மூலமா கொடுக்குறான் அப்படின்னு ஒருத்தர் நம்புறாரு. ஒரு 4 நல்ல விஷயம் நடக்குமா என்ன பண்ணுவாரு, அப்படி இருப்பார். 5வது நல்ல விஷயம் நடக்குமா என்ன ஆயிடும், அவருடைய நம்பிக்கை மாறும். எப்படி மாறும்? பரவாயில்லப்பா இதுக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்கு அப்படின்ற மாதிரி. இப்படியா ஷிர்கில் விழுந்துருவாங்க. அப்ப சின்ன ஷிர்கையும் தவிர்க்கணும், பெரிய ஷிர்கையும் தவிர்க்கணும். ஆனாலும் என்ன, ரெண்டு ஷிர்க்குக்கு மத்தியில வித்தியாசம் இருக்கு. இப்ப ரசூலா சொன்னாங்க, முகஸ்துதி, ரியா சின்ன ஷிர்க்குன்னாங்க. உங்க மீது நான் அதிகமா பயப்படுறது எதை குறித்து? சின்ன ஷிர்க்கு குறித்து. சின்ன ஷிர்க்கு என்ன கேட்கிறான்? ரியான்னு ரசூலா சொன்னாங்க. ரியா என்ன என்ன? முகஸ்துதி. முகஸ்துதினா என்ன? இப்ப நம்ம தொழுதுட்டு இருக்கிறோம், பக்கத்துல ஒருத்தர் பார்த்துட்டே இருக்காரு, நம்ம பாக்குறாரு ரொம்ப நேரம் தொழுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தொழுவை ஒருத்தர் நீளமாக்குறாரு. இதுல என்ன முகஸ்துதி? இப்ப செஞ்சாரோ அதாவது ஷிர்க்கு தான். அது இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவாரா? போயிட மாட்டார். ஹவாரிஜ் தான் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. அப்போ அவருடைய imaan ல பாதிப்பு ஏற்படும். முர்ஜியாக்கள் என்ன சொன்னாங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல? முர்ஜியாக்களுடைய நம்பிக்கை நம்ம என்ன பார்த்தோம்? imaan னா நாவுல சொல்றது, உள்ளத்துல உண்மைப்படுத்துறது, அவ்வளவுதான். என்ன தப்பு பண்ணாலும் imaan க்கு எந்த பாதிப்பும் வராது, பாறாங்கல் மாதிரி அப்படியே இருக்கும் நம்புறாங்க. யாரு? முர்ஜியாக்கள். அப்ப அந்த முர்ஜியாக்களுக்கு இதுல மறுப்பு இருக்கு பாருங்க. அஹ்லுஸ் Sunnah எப்படி சொல்றாங்க? பாவம் செய்வதை கொண்டு imaan குறையும். அல் imaan யஸீது பித்தா வ யன்குசு பில் மஅசியா. நன்மை செய்யறதை கொண்டு imaan அதிகரிக்கும், பாவம் செய்யறதை கொண்டு imaan குறையும். குஃப்ரு ஷிர்கு போன்ற பாவத்தை பெரிய ஷிர்கு பெரிய குஃப்ரு செஞ்சா போயிடும் imaan. ஆனா பெரிய குஃப்ரு பெரிய ஷிர்கு அல்லாம மற்ற பெரும்பாவங்களை ஒருத்தர் செஞ்சுட்டாருன்னா, ஒருத்தர் வட்டி வாங்கிட்டாரு, ஒருத்தர் வந்து மது அருந்திட்டாரு, அல்ல ஒருத்தர் வந்து புறம் பேசிட்டாரு, இப்ப என்ன, இந்த பாவத்தை செஞ்சா அவருடைய imaan ல பாதிப்பு ஏற்படும். இப்ப இது யாருக்கு மறுப்பா சொல்றாங்க? முர்ஜியாக்களுக்கு மறுப்பா. முர்ஜியாக்கள் என்ன சொல்றாங்க? அதெல்லாம் எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு இதுல மறுப்பு. அடுத்து இந்த மாதிரி ஷிர்கு குஃப்ரை தவிர மற்ற பெரும்பாவங்கள் செய்யறவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போக மாட்டாங்கன்னு சொல்லி யாருக்கு மறுப்பு சொல்றாங்க? யாருக்கு?
ஹவாரிஜிகளுக்கு. அஹ்லு Sunnah அப்படின்னு நம்புறாங்க பாருங்க. ஷிர்கு, பெரிய ஷிர்கு, பெரிய குஃப்ர், இதை செஞ்சா தான் ஒருத்தர் என்ன ஆவார், இஸ்லாத்தை விட்டு வெளியே போவார். அதல்லாம மற்ற பெரும்பாவங்கள் செஞ்சா ஒருத்தர் என்ன ஆக மாட்டார், இஸ்லாத்தை விட்டு வெளியே போக மாட்டார். அப்ப பெரிய ஷிர்கு செஞ்சா, மற்ற பெரிய பெரிய குஃப்ர் செஞ்சா இஸ்லாத்தை விட்டு வெளியே போவாரு. மற்ற பாவங்களை செய்யும் போது அவருடைய ஈமானுக்கு பாதிப்பு ஏற்படும், imaan பலவீனம் அடையுன்னு சொல்றாங்களே, இதை கொண்டு யாருக்கு மறுப்பு சொல்றாங்க? அவங்க யாருக்கு மறுப்பு சொல்றாங்க? யாருக்கு? முர்ஜியாக்களுக்கு. முர்ஜியாக்கள் என்ன சொல்றாங்க? ஈமான்ல எந்த பாதிப்பும் வராதுன்னாங்க. அவங்களுக்கு இதுல மறுப்பு சொல்றாங்க, இல்லைங்க மறுப்பு பாதிப்பு வரும் அப்படின்னு. விளங்குதா? அடுத்து பாருங்க, ஹவாரிஜிகள் அவங்க என்ன சொன்னாங்க? எந்த பாவத்தை செஞ்சாலும் பெரும்பாவம் செஞ்சா அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவான். அவனுக்கு எப்படி மறுப்பு கொடுக்குறாங்க? எல்லா பாவத்தை விட்டு இஸ்லாத்தை விட்டு வெளியே போக மாட்டான். பெரிய ஷிர்கு பெரிய குஃப்ர் செஞ்சா மட்டும்தான் இஸ்லாத்தை விட்டு வெளியே போவான். சின்ன ஷிர்கு சின்ன குஃப்ர் செஞ்சா ஒருத்தன் என்ன ஆக மாட்டான், இஸ்லாத்தை விட்டு வெளியே போக மாட்டான். அது என்னங்க சின்ன குஃப்ரு பெரிய குஃப்ரு? அதையும் நம்ம தெரிஞ்ச ஷிர்கை பார்த்த மாதிரி இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. பெரிய குஃப்ருனா என்ன? ஒருத்தன் மறுமையை மறுக்கிறான், இது பெரிய குஃப்ரு. ஒருத்தவன் 5 வேளை கடமை தொழுகையை மறுக்கிறான், இது பெரிய குஃப்ரு. ஒருத்தன் ஜக்காத்தை மறுக்கிறான், இது பெரிய குஃப்ரு. விளங்குதா? இதை செஞ்சா ஒருத்தன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவான். சின்ன குஃப்ரு, சின்ன குஃப்ருனா என்ன? உதாரணத்துக்கு பாருங்க, ரசூலா சொல்றாங்க, சிபாபுல் முஸ்லிம் ஃபுசூகுன் வ கிதாலுஹு குஃப்ரு. முஸ்லீமை ஏசுறது பாவம், முஸ்லீமை கொல்றது குஃப்ருன்னாங்க ரசூல்லா. முஸ்லீமை கொல்றது குஃப்ரு. அப்ப முஸ்லீமை கொல்றது குஃப்ருனா என்ன குஃப்ரு? அப்துல்லா பின் அப்பாஸ் என்ன சொல்றாங்க பாருங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சொல்றாங்க. குஃப்ர் என்று சொன்னால் அது குஃப்ரு தூர குஃப்ர், அதாவது குஃப்ர் பெரிய குஃப்ர் அல்லாத ஒரு குஃப்ர். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய கட்டளை மீறுறது, அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டத்தனமா நடக்கிறது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாம இருக்கிறது, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை வந்து ஒருத்தன் உதாசீனப்படுத்துறது, அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி நடந்துக்கிறது, இதுதான் அதுக்கு அர்த்தம். இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டான்னு அர்த்தம் கிடையாதுன்றாங்க. அப்ப குஃப்ர்ல ரெண்டு வகையான குஃப்ர் இருக்கு, இதெல்லாம் நமக்கு தெரியணும். அப்போ இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய காரியங்கள்னா என்ன, என்னென்ன காரியங்களால ஒருத்தர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவாரு, இதுல மக்கள் எப்படிலாம் நடந்துக்கிட்டாங்க, சில பேர் எப்படி எக்ஸ்ட்ரீமா போனாங்க, இன்னும் சில பேர் எப்படி மெத்தனமா இருந்தாங்க, இது அஹ்லுசுன்னாவுடைய நடுநிலையான கொள்கை என்ன, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சாதான் இந்த மாதிரி குழப்பமான காலகட்டத்துல வாழும்போது நாம தடுமாறாம நம்முடைய imaan என்ன செய்ய முடியும், சரியாக இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா நாம தடுமாற ஆரம்பிச்சு.